வணக்கம் நண்பர்களே, அதிபர் சேவை பரீட்சையில் சந்திக்கும் சவால்களுக்கு நாம் நன்கு தயாராக வேண்டும். இன்று நாம் Smart Learn எமது யூடியூப் வீடியோவில் அதிபர் பரீட்சைக்கான மிகவும் முக்கியமான ஒரு கேஸ் ஸ்டடி ஐ ஆராயப் போகின்றோம். அதிபர் பரீட்சைக்கான மாதிரி கேஸ் ஸ்டடி. கேஸ் ஸ்டடி வினா: மாணவர் ஒழுங்கு மற்றும் பெற்றோர் ஈடுபாடு. சூழ்நிலை: நீங்கள் ஒரு பெரிய மாகாண பாடசாலையின் புதிய அதிபராக பொறுப்பேற்றிருக்கிறீர்கள். பாடசாலையில் அண்மை காலமாக உயர் வகுப்பு மாணவர்களிடையே 10 முதல் 13 வரை ஆம் வகுப்பு ஒழுக்க குறைபாடுகள், பள்ளிச் சீருடையை முறையாக அணியாமை, வகுப்புகளை தவிர்த்தல், வகுப்பு நேரத்தின் போது தொலைபேசி பாவனை அதிகரித்து வருவதாக ஆசிரியர்கள் முறைப்பாடு செய்கிறார்கள். கடந்த வாரம் 11ஆம் வகுப்பு மாணவன் ஒருவன் வகுப்பறையில் தடை செய்யப்பட்ட தொலைபேசியை பாவித்த போது ஆசிரியர் அதை பறிமுதல் செய்தார். மாணவன் ஆசிரியரிடம் மரியாதை இல்லாமல் பேசி தொலைபேசியை மீண்டும் தரும்படி வற்புறுத்திய சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பான செய்தி வாட்ஸ்அப் குழுமங்கள் மூலம் பாடசாலை சமூகத்தினுள் வேகமாக பரவியுள்ளது. இந்தச் சூழ்நிலைக்கு தீர்வு காண நீங்கள் பெற்றோர் ஒருவரின் உதவியை நாடினீர்கள். ஆனால் அந்த பெற்றோர் பாடசாலையின் ஒழுக்கம் சீர்குலைவதற்கு அதிபரின் நிர்வாகமே காரணம், மாணவர்களை கட்டுப்படுத்துவது உங்கள் வேலை என்று கடுமையான தொனியில் உங்களுக்கு செய்தி அனுப்பியுள்ளார். அதிபர் என்ற ரீதியில் நீங்கள் இந்தச் சூழ்நிலையை எவ்வாறு கையாள்வீர்கள்? மாதிரி விடை: கேஸ் ஸ்டடி பகுப்பாய்வு மற்றும் தீர்வு திட்டம். இந்த கேஸ் ஸ்டடி அதிபர் ஒருவர் எதிர்கொள்ளும் ஒழுக்க பிரச்சினைகள், ஆசிரிய மாணவர் உறவு, பெற்றோர் சமூகம் உடனான தொடர்பு மற்றும் பொது நிர்வாகம் ஆகிய பல பரிமாணங்களை கையாளும் திறனை சோதிக்கிறது. படி 1: உடனடி நடவடிக்கைகள், கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட். ஆசிரியருடன் கலந்துரையாடல். சம்பந்தப்பட்ட ஆசிரியரை தனிப்பட்ட முறையில் சந்தித்து சம்பவத்தின் முழு விவரங்களையும் கேட்டறிதல். ஆசிரியருக்கு ஆதரவையும் ஊக்கத்தையும் அளித்து அவரது மன உறுதியைக் காத்தல். சம்பந்தப்பட்ட மாணவனை கையாளுதல். ஒழுக்கக் குழுவின் டிசிப்ளினரி கமிட்டி உதவியுடன் மாணவனையும் அவரது பெற்றோர்களையும் அழைத்து விதிமுறைகளை விளக்கி விசாரணை செய்தல். மாணவனுக்கு உளவியல் ஆலோசனை, கவுன்சிலிங் மற்றும் திருத்தும் வாய்ப்புடன் கூடிய நியாயமான தண்டனை வழங்குதல். உத்தியோகபூர்வ அறிவிப்பு. பாடசாலையில் பரவும் வதந்திகளை நிறுத்துவதற்காக நடந்த சம்பவத்தை பற்றி சுருக்கமாகவும் தெளிவுடனும் பாடசாலையின் நிலைப்பாடு மற்றும் ஒழுக்க விதிமுறைகளை வலியுறுத்தியும் ஒரு சுற்றறிக்கையை ஆசிரியர் பெற்றோர் குழுமங்களுக்கு பாடசாலை தலைவரின் பெயரில் அனுப்புதல். படி 2: நிர்வாக தீர்வுகள் மற்றும் குறுகிய கால திட்டங்கள். ஒழுக்க குழு மறுசீரமைப்பு. பாடசாலையின் ஒழுக்க குழுவை கூட்டி பாடசாலை விதிமுறைகளை சூழ்நிலைக்கு ஏற்ப மீளாய்வு செய்து அவற்றை மேலும் வலுப்படுத்துதல், குறிப்பாக மொபைல் போன் பாவனை மற்றும் வகுப்பு தவிர்ப்பதற்கான விதிகள். ஆசிரியர்களுக்கான செயலமர்வு.
மாணவர் ஒழுக்க சிக்கல்களை கையாளும் திறன், ஹேண்ட்லிங் அடோலசென்ட் பிஹேவியர், வகுப்பறையில் மாணவர்களை மதிக்கும் தொனி மற்றும் விதிகள் ஆகியன பற்றி ஆசிரியர்களுக்கு பயிற்சி பட்டறை, ஒர்க்ஷாப் ஒன்றை ஏற்பாடு செய்தல். மாணவர் தலைமை பண்பை வலுப்படுத்துதல். மாணவர் தலைவர்கள் மற்றும் வகுப்பு தலைவர்களை பயிற்றுவித்து ஒழுக்கத்தை பேணும் பொறுப்பை அவர்களுக்கும் வழங்குதல். விதிமுறைகள் பற்றி உயர் வகுப்பு மாணவர்களுடன் ஒரு கலந்துரையாடலை, டயலாக் நடத்துதல். படி 3. பெற்றோர் மற்றும் சமூக ஈடுபாடு, ஸ்டேக்ஹோல்டர் மேனேஜ்மெண்ட். பெற்றோரின் குற்றச்சாட்டுக்கு பதிலளித்தல். கடுமையான செய்தி அனுப்பிய அந்த பெற்றோருடன் அதிபர் நேரடியாக பேச முயற்சித்தல். பாடசாலையின் நிர்வாக சவால்களை ஏற்றுக்கொள்வதாகவும், பெற்றோர் சமுதாயத்தின் ஆதரவு இல்லாமல் பாடசாலையை முன்னேற்ற முடியாது என்றும் பணிவாக விளக்குதல். இது ஒரு கூட்டுப் பொறுப்பு என்பதை எடுத்துரைத்தல். பெற்றோராசிரியர் சங்க கூட்டம், PTA சோகஸ்மைலி. உடனடியாக ஒரு PTA கூட்டத்தை கூட்டுதல். அதில் அதிபர் தலைமை தாங்கி பாடசாலையின் தற்போதைய நிலை, ஒழுக்க பிரச்சினைகள் மற்றும் எதிர்கால திட்டங்கள் பற்றி வெளிப்படையாக பேசுதல். இது பெற்றோரின் நம்பிக்கை இழப்பை சரிசெய்ய உதவும். ஒழுக்க ஒப்பந்தம். பாடசாலை மற்றும் பெற்றோர்கள் அனைவரும் சேர்ந்து கையெழுத்திடும் ஒரு ஒழுக்கம் மற்றும் கல்வி முன்னேற்ற ஒப்பந்தம் ஒன்றை உருவாக்கலாம். இது பெற்றோரையும் பொறுப்புள்ளவர்களாக மாற்றும். படி 4. நீண்டகால மற்றும் நிரந்தர தீர்வுகள், சஸ்டெயின்ட் இம்ப்ரூவ்மெண்ட். பாடசாலை சீர்திருத்த திட்டம். பாடசாலையின் கற்றல் கற்பித்தல் சூழலை மேலும் கவர்ச்சியாக்குதல். பாடசாலை நேரத்தின் போது மாணவர்களை ஈடுபடுத்தக்கூடிய புதிய இணைப்பாடவிதான நடவடிக்கைகளை அறிமுகப்படுத்தல். விளையாட்டுப் போட்டிகள், சமூக சேவை திட்டங்கள். ஆலோசனை மற்றும் வழிகாட்டல் பிரிவு. மாணவர்களின் தனிப்பட்ட மற்றும் உளவியல் சிக்கல்களை தீர்க்க திறமையான உளவியல் ஆலோசகர் ஒருவரைக் கொண்ட நிரந்தரமான வழிகாட்டல் பிரிவை, கைடன்ஸ் அண்ட் கவுன்சிலிங் யூனிட், நிறுவுதல். சுருக்கம். முடிவுரை. அதிபர் என்ற ரீதியில் இந்தச் சூழ்நிலையை வெறும் ஒழுக்க பிரச்சினையாக கருதாமல், தலைமைத்துவம், தகவல் தொடர்பு மற்றும் நம்பிக்கை மீளமைப்பு தொடர்பான சவாலாக கருதி செயல்பட வேண்டும். ஆசிரியர்களுக்கு ஆதரவளித்து, மாணவனுக்கு சரியான வழிகாட்டல் அளித்து, பெற்றோரை ஒரு சவாலாக பார்க்காமல் ஒரு பங்காளி, பார்ட்னர் ஆகஸ்ட் மாற்றும் பன்முக அணுகுமுறை இங்கு வெற்றிக்கு வழிவகுக்கும். ஆம், அன்பான பார்வையாளர்களே, வெறும் விதிமுறைகளை நடைமுறைப்படுத்துவது சிறந்த தலைமைத்துவம் அல்ல. இந்த கேஸ் இல் நாம் கண்டது போல, ஒரு சிறந்த அதிபர் நெருக்கடிக்கு மத்தியில் பங்காளித்துவத்தை கட்டி எழுப்ப வேண்டும். எமது தீர்வு திட்டத்தில் ஆசிரியருக்கு உடனடி ஆதரவு, மாணவனுக்கு சீர்திருத்த வாய்ப்பு மற்றும் பெற்றோருடன் வெளிப்படையான உரையாடல் ஆகிய மூன்றும் சமநிலையில் கையாளப்பட்டது. மிக முக்கியமாக, ஒழுக்கம் என்பது அதிபரின் தனிப்பட்ட வேலை அல்ல, அது ஆசிரியர், மாணவர், பெற்றோர் ஆகியோரின் கூட்டு பொறுப்பு என்ற செய்தியை நாம் நிறுவ வேண்டும். இந்த அணுகுமுறைதான் உங்களை அதிபர் சேவை பரீட்சையில் உயர் புள்ளிகளை பெறச் செய்யும். இந்த ஆழமான அலசல் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என நம்புகிறேன். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். மேலும் இது போன்ற கேஸ் ஸ்டடி வினா விடைகளுக்கு எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டுச் செல்லுங்கள். நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி.